Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இழந்த அனைத்தையும் பெறுவதுதான் இரட்சிப்பு. ஆதார வசனம் லூக்கா 19:10. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று. 1 யோவான் 3:8. பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். தேவஜனங்களே, இயேசு பூமிக்கு வந்த நோக்கம் என்ன? மனிதர்களால் செய்ய முடியாது, ஈடு கொடுக்க முடியாது, மீட்டு கொள்ள முடியாததை செய்து மீட்டு கொடுத்து இந்த மீட்பிற்கு என்ன தேவையோ அதை செலுத்தி மனுக்குலத்தை மீட்டெடுக்க வந்தார். பிதாவோடு நம்மை ஒப்புரவாக்க வந்தார். மீண்டும் ஒரே குடும்பமாக ஆக்க வந்தார். செய்து முடித்தார் முழுமையாக கல்வாரியிலே. இந்த தீராத வியாதிக்கு போன உயிரை திரும்ப கொண்டு வருவதற்கு இதோ மருந்து வந்துவிட்டது. இனி யாரும் கவலைப்பட வேண்டாம். சிலுவை அண்டையில் வாருங்கள், உயிர்ப்பிக்கப்படலாம், மீண்டும் வாழலாம், பரத்திலும் தேவனோடு வாழலாம் என்று உலகம் முழுவதும் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களால் பறைசாற்றி கொண்டிருக்கிறார். இதுதான் ஊழியம். படைப்பை உண்டாக்கினார், சிருஷ்டித்தவர், எல்லாவற்றையும் நல்லது என்று கண்டவர். இதை இவர் மட்டும்தான் செய்ய முடியும். அடுத்து மீட்பிற்கு தன்னையே தியாகம் பண்ணினார். இந்த மீட்பின் விலைக்கிரயம் மேன்மையை என்ன என்பதை விளக்க எந்த மொழியிலும் போதுமான வார்த்தை இல்லை. நாம் அதை அனுபவிக்கலாம். இருளில் இருக்கும் நம்முடைய அன்பர்களுக்கு இதன் மேன்மையை சொல்வதிலும் மேலானது, பார் என் வாழ்க்கையை பார், எப்படி இருந்தேன், இப்பொழுது எப்படி இருக்கிறேன் என்பதை அவர்கள் பார்க்க நாம் வாழ்ந்து காட்டுவது மிகச்சிறந்த ஊழியம். பிசாசு கட்டி வைத்திருந்த பாவக்கட்டுகளிலிருந்து இருளிலிருந்து மட்டும் நம்மை மீட்டுக் கொள்ளவில்லை. நாம் இந்த அறியாமையினால் எல்லாவற்றையும் எதையெல்லாம் இழந்திருந்தோமோ அவற்றையும் இந்த கல்வாரி தியாகம் நமக்கு மீட்டு கொடுக்கிறது. அதனால்தான் வசனம் இழந்து போனதை தேடவும் என்று ஆரம்பிக்கிறது. இழந்து போனவர்களை என்று குறிப்பிடவில்லை. அவர் குறிப்பிட்டது மனிதர்களை, அவர்களுக்கு உண்டான எல்லாவற்றையுமே இந்த மீட்பு மீட்டு கொடுக்கிறது. இதுதான் முழுமை. மனிதன் இழந்த பொருள், சுகம், உறவு, சமாதானம், நிம்மதி, மகிழ்ச்சி, இன்னும் அவனோடு பிணைக்கப்பட்டிருக்கிற அனைத்தையும் மீட்டு தருகிறார். வாழ்வின் அனைத்து கூறுகளையும் பார்க்கிறார். எந்த பகுதி அவருடைய மகிமை விளங்க வேண்டுமோ அந்த பகுதியை சரி பண்ணுகிறார், தொடுகிறார். பாவத்திலிருந்து மட்டும் விடுதலை, இது மாத்திரம் போதும் என்றால், ரட்சிக்கப்பட்டு விட்டால் மோட்சம் உறுதி என்றிருந்தால் எதற்கு பரிசுத்தாவியின் அபிஷேகம், எதற்கு சபை, எதற்கு வேதம், எதற்கு ஆராதனை எல்லாம்? இங்கே பூமியிலே நாம் கர்த்தரோடு இணைந்து வாழ வேண்டும். இயேசுவை போல நாம் இருதயத்தில் உருமாற்றம் அடைய வேண்டும். இங்கே பூமியிலே சாட்சியாக வாழ வேண்டும். இழந்த அதிகாரத்தை பெற்று ஆதியாகமம் 1:26 கொடுக்கப்பட்ட அதிகாரம், இவர்கள் ஆளக்கடவர்கள் என்ற அதிகாரம், அதை இழந்து விட்டோம். அதை மறுபடியும் பெற்று கொடுத்து விட்டார் கல்வாரியிலே.
ஆவியான துணை கொண்டு ஆள வேண்டும். நாம் அதிகாரம் வல்லமையும் பெற்றவர்கள். இதை மறந்து போய்விடுகிறால் தான் சோர்வு, பயம், சந்தேகம் வருகிறது. இந்த அற்புத வாழ்வு இரண்டு நிலைகளை கொன்றது. ஒன்று ரட்சிப்படைதல். இதற்கு நாம் ஒன்றுமே செய்ய முடியாது. கொடுத்தால் பெற்றுக்கொள்ளலாம், முற்றிலும் இலவசம். ஏனென்றால் இதனுடைய விலக்கரையும் யாராலும் செலுத்த எதையாவது செய்து பெற்றுக்கொள்ள முடியாது. எபேசியர் 2:8 ரட்சிப்படைந்தோம். அடுத்த நிலை நம்முடைய ஒத்துழைப்பு வேண்டும். நம்முடைய விருப்பம் இல்லாமல் நடக்காது. இழந்து போன சகலத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். வழி உண்டு, ஆலோசனை உண்டு, மார்க்கம் உண்டு, நிச்சயம் வெற்றி உண்டு. இதற்கு முதலில் நாம் யார், நமக்கும் தேவனுக்கு இனி உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதில் அறிவு வேண்டும், தெளிவு வேண்டும். இதற்கு வேற எந்த கல்லூரியும் இல்லை, பாடத்திட்டம் இல்லை, கற்றுக் கொடுக்கவும் முடியாது, கைட் பண்ணவும் முடியாது. தேவ ஆவியும் தேவ வார்த்தையும் வேண்டும். உங்களுக்குள் இருக்கும் ஆவியானவர் முதலில் உங்களை ஒரு டிசிப்ளினுக்குள் கொண்டு வர விரும்புகிறார். இதற்கு நாம் ஒத்துழைக்க வேண்டும். நீங்களும் நானும் ஒத்துழைக்க வேண்டும். உங்கள் மனதை புதிதாக்கி உங்களது ஆத்துமாவை பலப்படுத்த விரும்புகிறார். மனம் புதிதாகாவிட்டால் நீங்கள் என்ன செய்தால் அவர் எவ்வளோ பெரிய இருந்தாலும் அவர் வல்லமையுள்ளவர் தான். அவர் கடலை பிளந்தவர் தான். அவர் மேலே இருந்து வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்தவர் தான் இருக்கிறார். வார்த்தை இருக்கிறது. என்ன இருந்தாலும் ஒன்று முடியாது. உங்க மனம் புதிதாக வேண்டும். நீங்கள் அதை விரும்ப வேண்டும். நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் அதை கேட்க வேண்டும். நான் அப்படியே ஆவேன் என்று நீங்கள் நினைக்க வேண்டும். நீங்கள் அவரோட கரத்தை இருக்க பிடிக்க வேண்டும், கேட்க வேண்டும். தோல்வி மனப்பான்மை, இப்படி நடந்து விட்டதே என்று அதையே சிந்தித்துக் கொண்டிருத்தல் நம்மால் முடியாது, நமக்கு தகுதி இல்லை. இப்படி உங்களையே கீழே இழுக்கும் எண்ணங்களை விட்டு ஒழித்து விட ஆவியானவர் தூண்டுகிறார். இதுதான் மனமாற்றம், மறுரூபம். தேவ வசனங்களை சுகம், செழிப்பு, சமாதானம், மேன்மை, உயர்வு இவற்றை குறித்த வார்த்தைகளை எடுத்து விசுவாசத்தோடு தினமும் பேச சொல்கிறார். வேதத்தில் கொடுத்து விட்டார், எழுதி கொடுத்து விட்டார். பேசின வார்த்தைகள், தேவன் பேசின வார்த்தைகள். இன்னொருவருக்கா சொல்லுங்க, இன்னொருக்கா சொல்லுங்கன்னா சொல்லியாகிவிட்டது. ரோமர் 4:17 இல்லாதவைகளை இருக்கிறப்ப அழைக்கிற தேவன், தேவன் அழைத்தார், அழைத்தபடியே வந்தது. அப்படியே நம்மால் கூடும் என்பதை கற்றுத்தருகிறார். சுகத்தை அழைக்க சொல்கிறார், செல்வத்தை அழைக்க சொல்கிறார், சமாதானத்தை அழைக்க சொல்கிறார். வார்த்தையை கொண்டு, தேவ ஆவியான துணை கொண்டு நாம் அழைக்க வேண்டும். அதற்கு நமக்கும் அவருக்கு நல்ல உறவு இருக்க வேண்டும். என்றைக்கோ ஒரு நாள் ஜெபிப்பது, என்றைக்கோ ஒரு நாள் ஆராதிப்பது அப்படி அல்ல. தொடர்ந்தேச்சியாக இருக்க வேண்டும். மனதில், எண்ணத்தில் ஒரு பெரும் புரட்சியை நாம் ஏற்படுத்த வேண்டும். கீழே இழுக்கும் எண்ணங்களை போ போ என்றால் போகாது. அதற்கு பதிலாக செழுமையான, உயர்வான, நான் இப்படித்தான் ஆகப் போகிறேன் தேவ வார்த்தையின்படி என்று நிரப்புங்கள், நிரப்புங்கள். இயேசுவின் மகிமையை பேசுங்கள், இரத்தத்தின் மகிமையை பேசுங்கள், அப்படிக்குண்டான செய்தியை கேளுங்கள், படியுங்கள். இப்படித்தான் நிரப்ப வேண்டும். இதையே வாஞ்சித்து மனக்கண்களில் வைத்து வரவழைக்க இவைகள் அந்த இடத்தை பிடித்துக் கொள்கின்றன.
நாளடைவில் உங்களது எண்ணம் காரியமாக கைகூடி வருகிறது. இவையெல்லாம் வேதத்தில் நிரூபிக்கப்பட்டவைகள். இப்படிப்பட்ட குறு செய்தியின் மூலமாக எல்லாம் விளக்க நேரமில்லை. பாவ மன்னிப்பு மட்டும் அல்லங்க, ராஜாக்களைப் போல ராஜாத்திகளைப் போல வாழவும் கல்வாரி பாடு வழிவகுத்து கொடுத்து இருக்கிறது. அது முடிந்து விட்டது, சம்பாதித்து கொடுத்து விட்டது. நாம் இனி எடுத்து அனுபவிக்க வேண்டியதுதான். இதை தாவீது உணர்ந்து கொண்டார். ஆகவே சங்கீதம் 138:8 எழுதி வைத்தான், தீர்க்க தரிசனமாக சொல்லி வைத்தான், எனக்காக யாவற்றையும் செய்து முடித்தார் என்று. ஆவியானவருடைய இணைந்து கொள்ளுங்கள். அவருடைய ஒவ்வொரு சின்ன ஆலோசனைக்கு செவி கொடுங்கள், கீழ்ப்படியுங்கள். எதிர்த்து பேசாதே, நியாயத்தை இப்போது எதிர்பார்க்காதே, இது எடுபடாது, விட்டுவிடு என்றால் உடனே விட்டுவிட வேண்டும், அமைதியாகிவிட வேண்டும். நான் நல்லவன், நான் நல்லவன் தானே, நான் என்ன செய்தேன், இப்படி ஆர்குமெண்ட்டுக்கே போகக்கூடாது. உங்கள் மனதை ஆயத்தப்படுத்துங்கள் அற்புத வாழ்விற்கு. நீதிமொழி 23:7 சொல்வது போல், எண்ணங்கள் எப்படி எப்படி வைத்ததை தியானம் செய்கிறீர்களோ அப்படியே நடக்கும். சொன்னவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், செய்து காட்டுவார், முடித்து காட்டுவார், ஆக்கி காட்டுவார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். இயேசுவே, நீரே வழியும் சத்தியமும் ஜீவன். முற்று முடிய ரட்சிக்கிறவரும் நீரே, முடிய வருகின்ற நடத்துகிறவரும் நீரே. சொல்லும் அடியேன் கேட்கிறேன், இன்று நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த அற்புத மாற்றத்திற்கு வழிகாட்டும் கிருபைதார், செய்து முடிப்பேன். நடையலை காரியத்தை உறுதிப்படுத்துகிறவர் நீர், வாய்க்க செய்கிறவர் நீரே. அனைத்தையும் உடத்து ஒப்பு கொடுத்து உமோடு இணைந்து நடக்க விரும்புகிறோம். கிருபைதார், கையை பிடித்து கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.